மனசெல்லாம் வலி, தாங்க முடியல, தூங்க முடியல. நடக்க கூடாதது நடந்துருச்சு. ஆனா அவங்க சொன்ன இடத்துல பிரச்சாரம் பண்ணதை தவிர வேற எந்த தப்போ எங்க கட்சி பண்ணலீங்கன்னா இந்த நேரத்துல திமுகவை எதிர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவாவது எங்க கட்சிக்கு சொம்படிச்ச மத்த கட்சிங்க எல்லாத்துக்கும் நன்றிங்கண்ணா. இவ்வளோ மாநாடுகள்ல ஐம்பது அறுபது பேர் மயங்கி விழுந்திருந்தாலும் அஞ்சாறு பேர் இறந்திருந்தாலும் கரூர்ல மட்டும் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்கன்னா என்ன காரணம்னு யோசிங்க, யோசிங்க அணில்களா, யோசிங்க. செந்தில் படுத்து கான்ஸ்பிரசி. சீக்கிரமாவே வதந்தி எல்லாம் மன்னிக்கணும், சீக்கிரமாவே உண்மையெல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறமா வந்து உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன்.